நான் இப்போ வந்து ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக நான் நினச்சி பார்க்குறேன். அவர்கள் சொன்னது மாதிரி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் ஒரு லட்சம் காப்பி விற்ற போதெல்லாம் நான் சண்டை போட்டிருக்கேன். ஒரு லட்சம் காப்பி விற்றா கூட பத்ரி நீங்கள் விழா வைக்க மாட்டீங்களா என்று ஆயிரம் காப்பிக்கெல்லாம் விழா வைக்கிறாங்கன்னா அவர் விழாவே வைக்க மாட்டார்கள். ஆனால் வந்து இப்போ புக்ஸை நல்லா ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருப்பார்கள். அந்த விதத்தில் பத்ரி வந்து பத்ரி போலவே பா ராகவன் அவரோட இணைந்து அப்போ ஆரம்பத்தில் சேர்ந்த ஒரு பதிப்பு பற்றி நன்றாக தெரிந்த, எடிட்டிங் பற்றி நன்றாக தெரிந்த, தலைப்புகள் வைக்க தெரிந்த, ஒரு புஸ்தகம் என்றால் இப்படித்தான் என்று ஒரு கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு ஒரு உறுதியாக இருந்தவர் அவர். அந்த விதத்தில் நான் ராகவன் அவர்களையும் ரொம்ப நன்றியோடு நினைக்கிறேன். இப்போ ஆசிரியராக கடந்த பத்தாண்டுகளாக இருக்கிற மருதன், அப்புறம் புத்தகங்களுக்கு வந்து ஒரு ஒரு கம்ஃபர்ட்டே இருக்காது. நம்ம நம்ம புத்தகம் வருமான்னு தெரியாது, எப்போ வரும்னு தெரியாது. இந்த மாதிரி இருந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் கடந்த பத்தாண்டுகளாக மாற்றினது வந்து வைதேகி மேடம் தான். எனக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய கம்ஃபர்ட்டு எழுந்து நிற்கிறா மேடம், உங்களுக்கு கை தட்டுறாங்க. என்னுடைய முதல் ஆங்கில புத்தகம் யூஎஸ்எஸ்யூ வந்தது கூட அவங்க கொடுத்த ஒரு அறிமுகம் தான் எனக்கு ப்ரொடக்டிவிட்டி அண்ட் குவாலிட்டிக்கு. பல்வேறு விதங்களில் நான் வந்து பத்ரி சொன்னது மாதிரி கடைசி நிமிடம் வரைக்கும் திருத்திக்கிட்டே இருப்பேன். குமுதத்தில் என்னுடைய தொடர் வந்தபோது கூட அது உள்ள பிரிண்ட்டுக்குள்ளே நுழையிற போது கூட நான் மாத்திர அதிகாரத்தை பெற்றிருந்தேன். எந்தில் யாருமே கை வைக்க மாட்டாங்க, ஏன்னா ஷேர் மார்க்கெட்னா பயப்படுவாங்க, ஏதோ புரியாததாக்கம் என்று. நான் வந்து அவ்வளவு இப்போ பே ஒரு என்வலப் பின்னாடிலாம் எழுதி கொடுத்து அடிஷன்லாம் கொடுத்துருக்கேன். அப்படியெல்லாம் இவர்களை படுத்தி அதெல்லாம் மிக பிரமாதமாக வருகிறது. இப்போ தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஒரு பெரிய முதலாளியாக இருக்கிற ஐதாட் வந்து என்னுடைய மகன் ஒரு பெரிய நிறுவனத்தில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கார், ஃபினான்ஷியல் அனலிஸ்டாக இருக்கார், அங்கே உட்காந்துருக்காரு. அவர் அவருடைய மதிப்பில் ஷாம் சேகர் மிகப்பெரிய அனலிஸ்ட். அவர் அவர் சொல்லுவார், அவங்க சர்க்கிள் எல்லாம் ரொம்ப மதிப்பாக சொல்லுவார்கள் என்று. அப்படிப்பட்ட ஷாம் சேகர் வந்து இன்றைக்கு இந்த புத்தகங்கள் குறித்து விரிவாக விளக்கி சொன்னதற்கு, பாராட்டியதற்கு அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். திரு சுப்பையா அவர்கள் வந்து ரொம்ப எளிமையாக பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்க, மிகப்பெரிய ஆளுமை அவங்க. நீங்கள் வந்து எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் தான் கோவத்தை விட்டு விடுவது அல்ல, கோவத்தை வந்து சரியான இடங்களில் சரியாக காண்பிக்கிற நடிப்புத்தன்மையும் சேர்ந்தது தான் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். அது அதெல்லாம் பலவற்றையும் செய்து நான் அறியாமலே அவர்கள் சொன்னது போல் எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கு சொல்லுவாங்க, புக் ஃபேரில் உங்களை உங்கள் புக்கை பற்றி சொன்னாங்க, இவர் சொன்னார், அவர் சொன்னார். எனக்கு பெரிய பிஆர்ஓ சார் தான், எனக்கு தெரியவே தெரியாது. இட்லியாக இருங்கள் புத்தகம் கூட விற்றதுக்கு பத்ரி அவருக்கு ஒரு ராயல்ட்டி கொடுக்கணும். அந்த அளவிற்கு அந்த புத்தகத்தை பல இடங்கள் எடுத்துகிட்டு போய் சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க. என்னுடைய முழு செட்டு புத்தகம், அவருடைய நேர்மையை பாருங்கள், கல்லூரிக்கு கல்லூரி பணத்திலிருந்து ஒரு முழு செட்டு வாங்கி கொண்டதோடு தனக்கென்று தனி, கல்லூரியில் இருக்கிறது இவருக்கு தானே, இவருக்கென்று தனிப்பட்ட பணம் கொடுத்து ஒரு ஃபுல் செட்டு வாங்கினார் அப்போ ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஒரு புத்தகம் என இங்கே வந்து பேசின பலரும், நான் ஒவ்வொருத்தருடைய பேரும் சொல்லலாம், அவ்வளோ பிரமாதமாக பேசுனீங்க. நான் இந்த புத்தக காட்சியில் தான் நிறைய என்னுடைய வாசகர்களை நேர சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் ஒரு படி கீழே இறங்கி அவர்களோட நெருங்கின போது அதுதான் புத்தகம் என்ன செய்யுங்கிற ஒரு புத்தகம். அதில் இந்த ஒரே ஒரு வருஷம் சந்தித்த ஒரு பத்து நாள் வாசகர்களை மட்டும் அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கு நாம் பார்த்த சிலர் வந்து இப்போ இவங்கெல்லாம் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக தொடர்பு இருக்கவங்க. நம்ம கவிதா மேடமோ, நம்ம ஜெகதீஷோ, மற்றவர்களோ, சிவராம வீரப்பனோ, மற்றவங்களாம் இவங்க டாக்டர் சபேசன்லாம் பல ஆண்டுகளாக தொடர்பில் இருக்கவங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியாத நிறைய வாசகர்கள் இருக்காங்க. நான் அதான் அந்த தலைப்பு வச்சேன், புத்தகம் என்னவெல்லாம் செய்யும். ஒரு ஆசிரியராக எங்கேயோ வீட்டில் இருந்துக்கிட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை எழுதினேன், யாரோ ஒருத்தர் நன்றாக அதை பதிப்பித்து அது கடைகளுக்கு போய் பல இடங்களுக்கு போய் எவ்வளவு பேரை தொடுகிறது ஒரு புத்தகம். நான் கேட்டுக்கொள்வது எல்லோரும், நீங்கள் எல்லோரும் எழுத வேண்டும். எல்லோரிடமும் எழுத விஷயங்கள் இருக்கின்றன, எல்லாரும் எழுதணும், கண்டிப்பாக எழுதணும். அது எவ்வளோ விற்கிது என்றோ அது எவ்வளோ நல்லா இருக்குது என்றோ யாரும் கவலைப்படக்கூடாது. நமக்கு தெரிந்த விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் நான் ஆரம்பித்தேன். அது நல்லா இருந்ததுன்னா கிளிக் ஆகிடும். தற்செயலாக பங்குச்சந்தை யாருக்கும் தெரியாத ஒரு சப்ஜெக்டாக இருந்தது. ஒரு நல்ல பதிப்பாளர் கிடைத்தார். நான் எளிமையாக சொல்ல தெரிஞ்ச ஒரு பயிற்சியாளனாக இருந்தேன். மூணும் ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் ஆகி பிரமாதமாக விற்றது. இது எல்லாவற்றுக்கும் நான் ரொம்ப நேரம் பேசி கொண்டிருக்கக்கூடாது. இது எல்லாவற்றுக்கும் நான் முதல் புத்தகத்தில் அல்லல பணத்தில் எழுதினது, தன்னுடன் இருக்க வேண்டிய பொன்னான நேரங்களை எனக்காக விட்டு கொடுத்த என் மனைவி செல்வலட்சுமி, மகன்கள் கார்த்திகேயன், சோமையா ரெண்டு பேருக்கும் நன்றின்னு போட்டேன். இப்போ என்னுடைய அந்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிகழ்ச்சியில வந்து என்னுடைய பேச்சை படம் எடுத்துக் கொண்டிருக்கிற என்னுடைய பேத்தி செல்வி அனுஸ்ரீ உமையாளுக்கு நன்றி. அந்த அளவுக்கு என்னுடைய குடும்பம் எனக்கு உதவியா இருக்கு. அதை பெற்ற என்னுடைய தங்கை மகள் வந்து ஸ்ரீவள்ளி, டனேராவோட மேனேஜர், அவங்களும் முழு நேரம் இங்கே வந்து உதவியா இருக்காங்க. இன்னொரு மகன் கனடாவில் இருக்கிறான். இவங்க எல்லாருடைய உதவி. இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடந்திருக்கிறது. நீங்கள் எல்லோரும் வந்து என்னை கௌரவப்படுத்தியிருக்கிறீர்கள், பாராட்டி இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்னும் ஐந்து பேர் பேச போறாங்க, மிகச் சிறப்பாக பேசக்கூடியவர்கள். தயவுசெய்து இருந்து கேட்டுவிட்டு இரவு உணவையும் பெற்றுக்கொண்டு போகுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். திரு ரவி அவர்கள் மிக பிஸியான, உலகம் மொத்தம் போய் புத்தகங்களை விற்று கொண்டிருக்கிற தமிழ் பதிப்பு உலகத்தில் மிகப்பெரிய பதிப்பாளர். என்னுடைய முதல் புத்தகத்தை போட்டது அவங்க தான். நீ பாதி நான் பாதி என்கிற என்னுடைய சிறுகதை புத்தகத்தை நான் என்னுடைய பெரிய அண்ணனுடைய அறுபதாவது ஆண்டு விழாவில் அவங்கள சந்தித்து கேட்டேன். அதை உடனே போட்டாங்க. அந்த புத்தகம் தான் என்னுடைய பிள்ளையார் சுழி. அதற்கு பிறகு தான் மற்ற புத்தகங்கள்லாம் வந்தது. அதற்கு உங்களுக்கு நன்றி சொல்லி, உங்கள் சகோதரருக்கும் நன்றி சொல்லி உங்களை பேச முதலில் அழைக்கிறேன். நாம் உங்களுக்கு நேரத்தை பற்றி சொல்லவே வேண்டாம், ரொம்ப தெளிவாக இருக்கீங்க.